இல்லை,
வணக்கம் மக்களே, நான் கடப்புறத்துக்காரன். இந்த இந்த மட்டு பேர் தான் பார்மட்டுன்னு சொல்லும். பார்மட்டு அப்படின்னா நிலத்தோட விட்டு வச்சுருக்கும். நான் இந்த மாதிரி மீன்களை பிடிச்சதுக்கு இந்த மாதிரி மீன் பிடிச்சி நிலத்தோட விட்டு வச்சுருக்கோம். ஆனால் அந்த மீன் தூண்டினதுன்னு இருக்க இது தூண்டை எல்லாம் நிலத்தில் இருக்க கல் பாரு இதில் அடவடை பிடிச்சும். அடவை பிடிச்சினா பாருங்க, பையன் கஷ்டப்படுறத பாருங்க. எவ்வளோ டைட்டாக அவன் பல்ல கடிச்சு கடிச்சு வலிச்சு வலிக்கிறான், அப்படியும் டைட்டாக இருக்கு.
இந்த கஷ்டப்பட்டு தாங்க ஒன்னா ரெண்டா செம்பல்லியே ஒன்னா ரெண்டா குருதல கொண்டாந்தா அது சுத்து இது சுத்து, அதுல டேமேஜ் இதுல டேமேஜ், பாவம் தெரியாடி ஒரு கொளுத்தோடி வச்சா அதுல ஒரு ஓட்டக்கடாது. இப்படி எல்லாம் இங்க ஒரு வேலை.
சரி, நீங்கள் வலிங்க.
வந்து பாருங்க, ஜிம்மில் எத்தனை ஐம்பது கிலோ போய் போய் தூக்குது. இங்க இருங்க மக்களை, ஒரே வலிச்சு ஐம்பது கிலோ இல்ல குறைஞ்சா போச்சு.
ம் பாருங்க, வீடியோ எடுக்கான்னு சொல்லிட்டு அவன் பவர் கூடுது. வலிக்கடா மோனே. ஆ, நீங்கள் உங்க உங்கள் கருத்தை சொல்லுங்க.
மக்கள் படுற கஷ்டத்தை காணுதா? வெயில் அது ஒரு வாக்குல கொல்லுது.
ஹலோ,
பையன் படுற கஷ்டத்தை காணுதா? இப்படி கஷ்டப்பட்டு கரையை வந்தாலும் கரையை உள்ளவங்க எங்க மீனுக்கு நல்ல விலையை தருங்க. அதையும் வாங்காத வடிச்சு எங்களை போட்டு அலங்கோல பாடுபடுத்து.
அது
இங்க
உங்கள் கை நிலைமை எப்படி
பாயிண்ட்
நாங்க படுற பாடு காணுதா?
இருக்கு இப்போ? உங்கள் கை நிலைமை எப்படி இருக்கு இப்போ?
கையக்க மொத்தம் கிழிஞ்சாச்சு பாத்தீரா? கையக்கம் எல்லா தோலக்கம் உறிஞ்சி சோத்து கிடது மொத்தம்.
அந்த மோதிரம் கழட்ட வாரா, அந்த அளவு கை வீங்கி போயிருச்சு,
கையை நீரிட்டு மோதிரம் கடத்த வரல, கை நீரிட்டு அப்படியே இருக்குது இருக்குது.
தக்காளி மாதிரி வீங்கிருச்சு. இங்கே அந்த நிலைமை தான் வலிச்ச தளர்ந்து வந்திருக்கு.
இங்கே இந்த இங்கே இந்த கவசத்தை கடத்தினா இல்லையான்னு தெரியும் உள்ளோடு என்ன எல்லாம் பிஞ்சு தொங்குதானு.
ஆ,
சில ஒரு விரல ஒரு மாத்தோள்ள வருமானம் தோணுது எனக்கு.
கட கடவள்ளத்தில் ஒரு பையன் இருக்காங்க.
ஃபுல் பாடி டேமேஜ்.
அவங்க சொ ஒன்று என்ன சொல்லணும்னு தெரியல. அவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தளர்ந்து போயிருக்காங்க, குளிச்சுட்டு போன மாதிரி போயிருக்காங்க. விசர்ப்பு வெயில். இந்த மீன் பாருங்க, இதான் செம்பிலி. என்ன நடக்கா செம்பிலி சூத்த இருக்கா பல்ல பாருங்க.
நீங்களா இங்க ஒரு வேண்டுகோள் வச்சா கிலோ முந்நூறு ரூபா ஆக்குங்க, நூத்தம்பது ரூபா சாதனத்தை.
இது ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா போடுது. நீங்கள் சாப்பிட்டா நல்லா இருக்கும். வந்து வாங்க, முந்நூறுரூவா நானூறுரூவா வந்து வாங்க கேட்டமா. சரி மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்படிக்கு
உங்கள் கடப்பறத்தான்.
உங்கள் கலப்பரத்துக்காரன்.